வணக்கம். பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா, திமுகவின் பவள விழா, தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா என திமுகவின் முப்பெரும் விழா சென்னை நந்தனத்தில் உள்ள மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழா திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மறைந்த திமுக தலைவரும் முதல்வருமான கருணாநிதி பேசியதுதான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவியல் தொழில்நுட்பத்தின் கீழ் கருணாநிதி பேசினாலும் நேரில் வந்து பேசியது போல இருந்தது. இதனை பார்த்த திமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகமடைந்தனர். திராவிட கழகத்தில் இருந்து விலகிய அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே நாளில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். திமுக தொடங்கப்பட்ட போது அண்ணாவிற்கு நாற்பது வயது, கருணாநிதிக்கு இருபத்தி ஐந்து வயது, அன்பழகனுக்கு இருபத்தி ஏழு வயது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நேரடியாக தேர்தல் களத்தில் இறங்கியது திமுக. கட்சி தொடங்கப்பட்டு பதினெட்டு ஆண்டுகள் ஆன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலை சந்தித்த திமுக முதல் முறையாக ஆட்சி அமைத்தது. அண்ணா கருணாநிதி மறைவுக்கு பிறகு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இதற்கு முன் கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுள்ளது. தற்போது திமுகவின் பவள விழா, முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த விழாவில் திமுகவின் முப்பெரும் விழா விருதுகள், மூத்த தொண்டர்களுக்கான பணி முடிப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த மாநாட்டில் எண்பதாயிரம் தொண்டர்கள் பங்கேற்கும் வகையில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தொண்டர்கள் அனைத்து இடத்திலும் இருந்து நிகழ்ச்சியை காண பதினெட்டு இடங்களில் எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டன. மைதானம் முழுவதும் கருணாநிதி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் புகைப்படங்கள், மேலும் திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்த பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் ஐம்பது அடியில் திமுக கொடி பறக்க விடப்பட்டது. பசுமைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் ஐயாயிரம் வாழை மரங்கள் தோரணங்களாக வைக்கப்பட்டன. மொத்தம் பதினோரு இடங்களில் வாகன நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டன. பதினைந்தாயிரம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் கழிவறைகள், ஓய்வறைகள் என பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. முப்பெரும் விழாவில் பேசிய திமுக தலைவர் கருணாநிதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வாழ்த்தினார். கருணாநிதி பேசும்போது, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, தந்தை பெரியார் வடித்த கொள்கையை ஓங்கி ஒலிக்க செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தம்பி ஸ்டாலினை எண்ணி எனது நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகனாக ஸ்டாலின் விளங்குகிறார் என்று பேசினார். இந்த நிலையில் கருணாநிதி நேரில் வந்து பேசியது போல இருந்ததாக தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகத்துடன் கரகோஷம் எழுப்பினர்.